செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய நாளில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியின் நிறைவில் கூறியிருந்தோம், SureshSaley இராணுவ புலனாய்வு அதிகாரியாக இருந்த SureshSaley தொடர்பாகவும் அவர் தொடர்பான பல விடயங்கள் இன்று விசாரணை வலயத்துக்குள் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றன என்கின்ற தகவலை நேற்றைய நாளிலே பகிர்ந்து கொண்டிருந்தோம். அந்த தகவல் தொடர்பான மேலதிகமான பல விடயங்களை இன்றைய நாளில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் SureshSaley எவ்வாறான வகையில் திட்டங்கள் தீட்டினார், பிள்ளையானை சிறையிலிருந்து எடுத்து வருவதில் அவரின் பங்கு எவ்வாறு இருந்தது என்று பிள்ளையானினுடைய பிரத்யேக செயலாளரும் அந்த கட்சியினுடைய ஊடக பேச்சாளருமாக இருந்த asathmoulana அவர்கள் பிரத்யேகமாக எமக்கு வழங்கிய ஒரு செவ்வியிலே இந்த விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். அவர் குறிப்பிட்ட விடயங்கள் தொடர்பில் இப்போது விசாரணை அடுத்த கட்டத்தை அடைந்திருக்கின்றது. அதற்கு முன்னதாக SureshSaley இராணுவ புலனாய்வு அதிகாரி கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேறாத வகையில் அரசு தரப்பில் அவருக்கான நீதிமன்றத்தினூடான ஒரு தடை உத்தரவு ஒன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு நீதிமன்ற கட்டளை ஒன்று அனுப்பப்பட்டிருக்கின்றது. அறுபத்தி எட்டு பதினைந்து முப்பது தொள்ளாயிரத்தி பதினாறு எக்ஸ் என்கின்ற அடையாள அட்டையுடைய நபரை விமான நிலையத்தை விட்டு வெளியேறாத வகையில் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக கொழும்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. அது வேறு யாருமல்ல, அது SureshSaley என்றுதான் அந்த தகவல் குறிப்பில் இருக்கின்றது. இது இவ்வாறு இருக்கின்ற போது எவ்வாறு இந்த விடயங்கள் இப்போது கையாளப்படுகின்றன, என்ன இடம்பெறுகின்றது, ஏன் இப்படி இடம்பெறுகின்றது என்கின்ற பற்றியெல்லாம் பல புதிய தகவல்கள் விசாரணைகளிலிருந்து asathmoulanaவின் வாக்குமூலத்தை அடிப்படையாக வைத்தும் asathmoulanaவின் இடமிருந்து பெறப்படுகின்ற மேலதிகமான காணொளிகளை அடிப்படையாக வைத்தும் தான் இப்போது இந்த விசாரணை வலையமைப்பு பின்னப்பட்டிருப்பதாக மேலதிக தகவல்கள் கூறுகின்றன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி அன்று ஜனாதிபதியாக அன்றைய காலப்பகுதியிலே மைத்ரிபால சிறிசேன அவர்கள் ஜனாதிபதியாக பொறுப்பேற்கின்றார். மைத்ரிபால சிறிசேன அவர்கள் தெரிவு செய்யப்பட்டு மூன்று நாட்களின் பின்னர் கபரணை பகுதிக்கு பிள்ளையானையும் அழைத்து வரச் சொன்னதாக asathmoulana குறிப்பிடுகின்றார். இப்போது ஆட்சி மாறிவிட்டது, பிள்ளையானினுடைய எதிர்காலம் மிகவும் நெருக்கடியாக இருக்கின்றது. இதில் ஒரு முக்கியமான விடயத்தை SureshSaley அவர்கள் பகிர்ந்து கொள்ளுகின்றார். என்னவென்று சொன்னால், எந்நேரமும் என்னவும் நடக்கலாம், எதுவும் நடந்து விடலாம். இந்த காலப்பகுதியில் ஆட்சி மாற்றம் இடம்பெற்றிருக்கின்றது. ஆயுதங்களை ஒழித்து விடுங்கள், தன்னையும் இடமாற்றம் செய்யலாம். புலனாய்வுத்துறையின் அதிகாரியாக இருக்கின்ற தானும் இடமாற்றத்துக்கு உள்ளாக்கப்படலாம். இராணுவ சம்பளம் சில வேளைகளில் தொகையாக கொடுக்க மாட்டார்கள். ஆட்களை நேரடியாக, குறிப்பிட்ட நபர்களை நேரடியாகத்தான் கொடுக்க வேண்டி வரும் என்று கூறுகின்றார். அப்படியே துணை ஆயுத குழுக்களாக அல்லது பாராமிலிட்டரியாக இயங்கியதற்கு நல்லாட்சி காலம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரைக்கும் அவர்களுக்கான ஊதியம் அரச தரப்பில் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதனை அசாத் மௌலானாவினுடைய கூற்று உறுதிப்படுத்தியது. SureshSaley அதனை நிரூபித்திருக்கின்றார். நேரடியாக இந்த தொகைகள் வழங்கப்படலாம், உங்களுக்கான வங்கிகள் மூலம் இனி இவை இடம்பெறுவதற்கு வாய்ப்பில்லை. எதற்கும் பதினைந்து பொய் பெயர்களை எழுதி தாருங்கள், போலியான பெயர்களை எழுதி தாருங்கள் என்று SureshSaley கேட்டார். இப்போது நான் கூறுகின்ற இந்த விடயங்கள் அனைத்தும் அசாத் மௌலானாவால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒப்புதல் வாக்குமூலம். அதில் ஒரு சில விடயங்கள் இப்போது காணொலியில் நீங்கள் கேட்கக்கூடியவாறு இப்போது நீங்கள் கேட்பதற்காக இப்போது இங்கு ஒலிபரப்பப்படுகின்றது.
என்ன எம்ஐ எம்ஐ பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்ப அந்த எம்ஐ எஸ்எஸ் டிரெக்டர் இருக்காரு SureshSaley, ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட். அவருக்கு இப்ப பெரிய பிரச்சனை என்ன, இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புல அவர் சம்பந்தப்பட்டது. அடுத்து கோத்தபாயாக்கள் அந்த சம்பந்த கோத்தபாய இப்ப இருக்க டிஃபென்ஸ் செக்ரட்டரி சம்பந்தப்பட்டதுக்கெல்லாம் நான் மட்டும் தான் நேரடி ஆதாரம். எனக்கு பிரச்சனை வந்து இவங்களால மெயின் பிரச்சனை ஆமியார் இன்டெலிஜென்ஸ் அவங்களோட பிரச்சனை பிரச்சனால் கோத்தபாய இந்த நான் வந்து சிட்டியா வாயை திறந்து நினைச்சுன்னா இவர் யாரு, அதுல வந்து அமல் கருணாசன பழைய எம்ஐ டிரெக்டர், அடுத்து இப்ப இருக்க எம்ஐ டிரெக்டர் SureshSaley, இப்ப இருக்க டிஃபென்ஸ் செக்ரட்டரி கமால் வந்த ஈவன் ஜனாதிபதி வரையும் பிரச்சனை எல்லாரும் முழு போனாரும் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புல. ஏன்னா எனக்கு தான் தெரியுமா அவங்க எப்படி ஃபண்ட் போட்டு கொடுத்தாங்க, எவ்வளவு சம்பந்தப்பட்டாங்க, எப்படி செஞ்சாங்க. அப்ப இந்த பிரச்சனை வெளியாக கூட அவங்களுக்கு பயந்தான் எப்படின்னா அவள் அது நம்பி எவ்வளவு அந்த வந்து அரிப்பனாண்டும் அந்த நளின் பண்டாரும் அந்த பாதர் பாதிரியார் அந்த காமினி ஸ்ரீகாமினி கதைச்சது போறதும் டவுட் வந்து அவன் எப்படி இந்த விஷயம் காய்க்க தோணும். ஆனா அவன் ஃபுல்லா சொல்லல. அவன் சொன்னால் இவருக்கு தொடர்பு இருக்கு, இவர் மீட் பண்ணின சகராபுரம் பிரச்சனை வெடிச்சு மூணு வீடியோ கிளிப்பை போட்டு காட்டினார் அவர் லேப்டாப்ல இருந்து. அந்த வீடியோ கிளிப்ல வந்து இப்ப ஹரின் பெர்னாண்டோ பேசுறார். அவர் சுரேஷா SureshSaley SureshSaley அவர் அவர் ஆபீஸுக்கு வர சொல்லி கொழும்பு ஏழுலேக்க அவரை மூணு வீடியோ கிளிப் போட்டு காட்டினார். அதுல ஒன்று வந்துட்டு ஹரின் பெர்னாண்டோ கதைக்கு வீடியோ கிளிப் உண்டு சிங்களத்துல பார்லிமெண்ட்ல, மக்கியது வந்துகிட்டு நளின் பண்டார கதைக்குது அதுவும் பார்லிமெண்ட்ல சிங்களத்துல, மக்கியது ஒரு சூம் மீட்டிங்ல இவர் ஃபாதர் கதைக்கார். அது மூணுலயும் அவங்க சொல்றாங்க இதுல இவர் சம்பந்தப்பட்டிருப்பார் SureshSaley, இவர் தெரியாம நடந்துக்க, இவர் மீட் பண்ணிக்காரு, அப்படி இதை ஒழுங்கா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் கேட்டாரு இந்த கதை எப்படி வெளியானது கேட்டார். இப்ப நான் சொன்னேன் சார் நான் சொல்ல அவர் அவர் அந்த ஆண்டு இந்த போன் எல்லாம் வாங்கி ஃபுல்லா பறிச்சு போன் எல்லாம் வாங்கி இந்த போனை ஃபுல்லா செக் பண்ணினா இது என்ன என்ன நடந்த அவர் பிரச்சனை சொன்னா அந்த மீட்டிங் நடந்த இடம் மீட் தானே. இப்ப இவர் இவர் வந்து சஹரநாகல மீட் பண்ற அந்த இடத்துக்கு நான் போய் இவர் வந்து நானும் அவரும் போய் அவங்க வந்து மீட் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள அவங்க உள்ளுக்கு மீட் பண்ணி நான் வெளியே இருந்து அந்த இடத்த சும்மா போட்டோ எடுத்து வச்சேன் போன்ல அந்த தோட்டத்தை அந்த போன் அந்த போட்டோ என்ன போன்ல இருந்து அவர் அது போற சொன்னார், இந்த போட்டோ நீங்க வச்சு கொண்டு போன் போட்டு பிரச்சனை ஆயிடுச்சு. அவர் சொன்னாரு இது எப்படி இவங்களுக்கு தெரிய வந்தா அப்படி இப்படி சொல்லி அவர் பிரச்சனை ஆயிடுச்சு. இப்ப ஜோ கடுமையா என்கொயர் பண்ணினேன் பத்தாம் மாசம் பதினஞ்சாம் தேதி. அப்ப எனக்கு நான் அப்பா ஃபர்ஸ்ட் கேட்கறேன், நான் எனக்கு தெரியாது, நானும் கேள்வி யோசிச்சு நான் எப்படி தெரியும் இல்ல இது வேற ஆறு இது அவர் சொன்னார் உண்டு, இதை பத்தி நான் கதைச்சிருக்கணும், அவர் இல்லாட்டி நீங்க கதைச்சிருக்கணும், இல்ல பிள்ளையா நீங்க நான் டவுட் இப்ப இது ஆறு சொல்லிருப்பான்னு நான் என்ன நான் சத்தியமா சொல்லலண்டு. அதுக்கு பிறகு நான் பிள்ளையான்ட்ட போன் பண்ணி சொன்னேன், அவரத்தை வச்சு அண்ணன் இப்படி பிரச்சனை வந்து பிள்ளையோட நான் கொழும்பு வந்தவர்.
வந்து பிள்ளையான யாருன்னா வளமையா என்னோட வளமையா பிள்ளையான அவரை சந்திக்க போற பிள்ளையான அடுத்த ஆண்டு எனக்கு தெரியாம அவர் சந்திக்க போனார், அவர் எனக்கு தெரியாம. ஆனா அதை எனக்கு என்ன செஞ்சானா பிள்ளையான டிரைவர் அமலன் சொல்லிட்டான் எனக்கு. ஆனா பிள்ளையான என்னிட்ட கடைசி வரைக்கும் சொல்லல சந்திக்க போறேன்னு சொல்லி பிள்ளையான கூப்பிட்டு சொன்னாரு கொழும்புல வச்சு அப்படின்னால் இப்படி உங்களோட டவுட் போடுவாங்க. அதோட இதே பிள்ளையான்னு கேட்டார், இந்த ஆமிக்காரன் இப்படி அரெஸ்ட் பண்ணப்பட்ட இந்த கேஸ்ல இந்த ஜோசப் ராய், அப்ப cid உங்களுக்கு டீல் உண்மையை சொல்லுங்க, நான் உங்களை காப்பாத்துறேன்னு சொன்னாரு. அப்ப cid உங்களுக்கு மேல ஒரு டீல் என்ன இருந்ததா, cid உங்களுக்கு காசு யாருன்னு சொல்லி உங்களை பயமுறுத்தாட்டி போட்டு தகவல் எடுத்துவங்களா, இல்ல என்ன நடந்த நீங்க எனக்கு அதை சொல்லுங்க, நான் இதை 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 நான் பார்க்கும் பிரச்சனை பரவாயில்ல சொல்லுங்க ஓப்பனான மாதிரி காய்ச்சுவார். அப்ப எனக்கு விளங்கிட்டு ரெண்டு டவுட் போட்டாங்க நம்மள சொல்லி. அதுக்கப்புறம் பிள்ளையான மற்ற கொழும்பு போயிட்டு என்ன செஞ்சாரு, என்ன மற்றவங்களை போயிட்டு வர சொன்னவர் ஒரு மீட்டிங் அவசரம் வாங்கன்னு சொல்லி வர நான் அப்ப வரையாக்குள்ள எனக்கு எம்ஐல கொஞ்சம் கனெக்ஷன் இருந்த ஒரு லோ லெவல் கனெக்ஷன் எனக்கு இருந்தது எனக்கு எம்ஐல கொஞ்சம். அதுல ஒரு முக்கியமான ஆளை கால் பண்ண சொன்னார். அவரு தெரியா நான் மற்ற நீங்க மட்டக்களப்பு போற பிளான் உங்களுக்கு இருக்கான்னு நான் ஒன் டே போறேன், நீங்க போகாதீங்கன்னு சொன்னார் அவர். அப்ப ஏன் என்ன இல்ல போகாதீங்க, இது கட்டும், நான் உங்களோட பழையனதுக்கான சொல்ல, நீங்க மட்டக்களப்பு போகாதீங்க, உங்களுக்கு உங்களுக்கு எது பிரச்சனைப்படுத்த முடிவு எடுக்காங்க, உங்க எக்ஸ்டெண்ட் பட மாதிரியும் இல்லாட்டி வேற ஒரு பிரச்சனை ஆகி போட்டு உங்களை முடிக்கணும்னு சொல்லி பிளான் போட்டிருக்காரு பிள்ளையான். அதுக்கு எங்க போஸ்ட் அப்படின்னா ஒரு முக்கியமான சவால் நிற்க இவ்வளவு. அப்புறம் நான் நான் பிள்ளையாண்ட மட்டக்களப்பு வாரன்னு சொல்லி போட்டேன். அப்படி இந்தியா போய் பத்தொன்பதாம் தேதி பதின பதினஞ்சாம் தேதி SureshSaley மீட் பண்ண பதினாறு பிள்ளையான் மீட் பண்ண கொழும்புல நான் பதினெட்டு மட்டக்களப்பு வரணும்னு சொன்னேன். பத்தொன்பதாம் தேதி மொத்தம் இந்தியா போயிட்டேன். அது அப்புறம் போய் போய் உடனே ஃபேமிலி எடுத்தேன் இந்தியாவுக்கு. வந்த பிள்ளையான காட்சி பிள்ளையான காட்சி கொண்டு ஃபுல்லா. அப்ப நான் சொன்ன பிள்ளையாண்ட எப்படின்னா எனக்கு இந்தியாவில் ஒரு ஸ்காலர்ஷிப் அந்த அவசரமா அதுக்கு நான் வந்தேன்னு சொல்லி அப்படின்னு திடீர்னு வந்தேன் நான். இல்ல அப்ப இவர் SureshSaley கால் பண்ணி கேட்டாரு, ஏன் இந்தியா போனீங்க? அப்ப நான் இந்தியா அப்ப லொகேஷன் அனுப்புங்க, நான் இன்னைக்கு அங்க ஹெல்ப் பண்ண ஆளுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆள் அனுப்புன்னு சொன்னா லொகேஷன் அனுப்பல, நான் மாறிக்கொண்டு இருந்தேன். நான் காட்சி கொண்டு நான் பிள்ளையான காட்சி கொண்டு பிள்ளையான கிட்ட நீங்க ஏன் சந்தே ஓவியல் சந்தேகப்படாதீங்கன்னு அந்த ரெக்கார்ட்ல மீக்கணுது, நீ சந்தேகப்படாத, நான் ஹெல்ப் பண்ண நீங்க வாங்க, நீங்க அவசரப்படாதீங்க, அப்படி இப்படி இப்படி காட்சி எனக்கு நானும் வாரேன் என்ன வரேன் என்ன வரேன் என்ன வரேன் அப்படி சொல்லி நான் அப்படி டைம் எடுத்து வந்து சூசிய மெசேஜ் கான்டாக்ட் பண்ணி வந்தேன். ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ண அவனை ஹெல்ப் பண்ண அவன் பயத்துல ஹெல்ப் பண்ணல, ஏன்டா அவளை என்ன நம்பல ஃபர்ஸ்ட், அதான் பிரச்சனை.
அவர் அதிலே குறிப்பிட்ட இன்னும் பல மேலதிகமான தகவல்கள் ஒலிவடிவில் வெளியிடவில்லை. விசாரணைகளை அடிப்படையாக கொண்டு ஒலிவடிவில் வெளியானவை விசாரணைகளுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கின்றது, விசாரணைகளுக்கு உட்பட்டிருக்கின்றது. அதனையும் விட மிக ஆழமான மிக முக்கியமான விடயங்கள் ஒலிவடிவில் வெளியிடப்படவில்லை. எதற்கும் பதினைந்து பொய்ப்பெயர்களை எழுதித்தாருங்கள், அந்த பெயர்களை இராணுவ சம்பள பட்டியலில் சேர்த்து விடுகிறேன் என அவர் நம்பிக்கை கொடுத்திருக்கின்றார். SureshSaley அவர்கள் நம்பிக்கை கொடுத்திருக்கின்றார். பொய்ப்பெயர்களை எங்களுக்கு பொறுப்பான புலனாய்வு அதிகாரி முகமட்டுக்கு அனுப்பி இருக்கின்றார். அந்த காலப்பகுதியில் இந்த இராணுவ ஒட்டுக்குழுக்கள் அல்லது துணை இராணுவ குழுக்கள் பாராமிலிட்டரிக்கான மேற்பார்வையாளராக புலனாய்வுத்துறையின் சார்பிலே முகமட் தான் அந்த காலப்பகுதியிலே இவர்களை கையாளக்கூடியவர்களாக, சம்பள விவகாரங்களை பார்க்கக்கூடியவராக இருந்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினைந்து பொது தேர்தலுக்கு பின்னர் பிள்ளையானை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்கின்றார்கள். நான்கு ஐந்து மாதங்கள் தொடர்ச்சியான தடுப்பு காவல், யாரும் சந்திக்க முடியாத அளவில் பிள்ளையான் சிறையிலே அடைக்கப்படுகின்றார். அதன் பின்னர் ஐந்து மாதங்களின் பின்னர் அசாத் மௌலானா ஒருவாறாக சந்திப்பதற்கான சட்டத்தரணியூடாக அனுமதியை பெற்று அவர் செல்லுகின்றார். பிள்ளையனுடைய சட்டத்தரணிகளை ஏற்பாடு செய்வதில் அல்லது அவருக்கான வழக்குகளை கொண்டு செல்வதில் ஜனாதிபதி சட்டத்தரணிகளை பசில் ராஜபக்ச தயார்படுத்துகின்றார். பிள்ளையான் அவர்கள் சிறையிலே சந்திக்க சென்ற சம்பவம் தொடர்பில் அசாத் மௌலானா கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுகின்ற போது இந்த ஒரு தகவலை பகிர்ந்து கொள்கின்றார். அவர் மிகவும் விசாலமான ஒரு அறையில் இருந்தார். அவர் அங்கு இருக்கின்ற போது அவருக்கான கை தொலைபேசியை சிறை காவலர் ஒருவர் ஊடாகத்தான் தான் உள்ளுக்கே அனுப்பியதாக. யார் அந்த சிறை காவலர்? பிள்ளையானிடம் கை தொலைபேசி எடுத்துச் சென்ற சிறை காவலர் தொடர்பான விசாரணைகளும் இப்போது நடைபெற்று இறுதிக்கட்டத்தை அடைந்திருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்க, இன்னும் ஒரு விடயம் பிள்ளையானால் அசாத் மௌலானாவிடம் கூறப்படுகிறது. சைனி மௌலவி என்று அழைக்கப்படும் தற்கொலை குண்டு தாக்குதலை மேற்கொண்ட சஹரானினுடைய சகோதரரை தான் சந்திக்க வேண்டும் என்று பிள்ளையான் கேட்கின்றார். அதற்குரிய ஏற்பாடுகள் சந்திப்பதற்கு வழங்கப்படுகின்றது. சந்தித்த பின்னர் பிள்ளையான் கூறுகின்றார், இவர் கொஞ்சம் விஷயக்காரன் தான் என்று அசாத் மௌலானிடம் கூறியதாக அசாத் மௌலானாவின் வாக்கு மூலம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. இப்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், அதாவது ரவீந்திரநாத்தின் கடத்தல் காணாமல் போதலில் கைது செய்யப்பட்ட பிள்ளையானை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்குள் தொடர்புபடுத்தியது அல்லது அது தொடர்பான விசாரணைக்குள் இழுத்துச் சென்றது அசாத் மௌலானாவின் வாக்குமூலம் என்பதுதான் இப்போது அங்கிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆதாரமாக இருக்கின்றது. அசாத் மௌலானா இப்போது புலம்பெயர்ந்த நாடு ஒன்றில் அரசியல் தஞ்சம் கோரியிருப்பதனால் சில விடயங்களை வீடியோ ஊடாக பெற்றிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. வீடியோ காணொலி ஊடாகவும் அசாத் மௌலானாவிடம் சில தரவுகள் பெறப்பட்டிருப்பதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. சைனி மௌலவியின் மனைவியிடம் ஐம்பதினாயிரம் ரூபாய் பணத்தை கொடுக்கும்படி பிள்ளையான் கூறுகின்றார். அந்த பணமானது குறிப்பாக மட்டக்களப்பு லேக் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு காரியாலயம் ஒன்றுக்கு அழைத்து அந்த ஐம்பதினாயிரம் ரூபாய் பணத்தை அசாத் மௌலானா வழங்கியதாக கூறுகின்றார். சம நேரத்தில், அதாவது சைனி மௌலவி அவர்களை சிறைச்சாலையிலே சந்தித்த போது அசாத் மௌலானாவின் கூற்றுப்படி சுரேஷ் சாலவேயும் இரண்டு முறை தொலைபேசி வழியாக பிள்ளையான் உரையாடியதாக சுரேஷ் சாலை தொடர்பாக அசாத் மௌலானாவின் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கு இரண்டு முறை தொலைபேசியில் கதைத்த பிள்ளையான் அவர்கள் சுரேஷ் சாலவின் சார்பிலே ஒருவரை சந்திப்பதற்காக ஏற்பாடு செய்யப்படுகின்றது. அவர் வேறு யாருமல்ல, சில்வா என்கின்ற ஒருவர் சுரேஷ் சாலவின் சார்பிலே மட்டக்களப்புக்கு வருகின்றார். அசாத் மௌலானாவை சந்திக்கின்றார். அசாத் மௌலானாவுடன் அசாத் மௌலானாவின் பதிவிலே சிறைக்குள் சென்று பிள்ளையானை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றது. அவர் சந்திக்க செல்லுகின்றார். இருபது நிமிடங்கள் அந்த குறிப்பேட்டில், அதாவது சிறைச்சாலைகள் குறிப்பேட்டில் இருபது நிமிடங்கள் தான் அனுமதி வழங்கப்படுகின்றது. ஆனால் இரண்டு மணித்தியாலங்கள் கடந்தும் அந்த சந்திப்பு நடந்து கொண்டிருந்த போது அங்கிருந்த சிறை காவலர்கள் அங்கு இதனை அனுமதிக்க முடியாது, தாம் சட்ட ரீதியாக சில சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை அசாத் மௌலானாவிடம் விடுத்ததாகவும், அதன் பின்னர் மீண்டும் அவர் அந்த குறித்த இடத்துக்கு சென்ற போது அங்கு நீண்ட உரையாடல் தன்னை கண்டவுடன் திடீரென இடைநிறுத்தப்பட்டதாகவும் கூறப்பட்டு அதன் பின்னர் அந்த சுரேஷ் சாலவின் சார்பில் சென்ற சில்வா அழைத்து வரப்பட்டதாகவும் அசாத் மௌலானா குறிப்பிட்டிருக்கின்றார். சில்வா சிறைச்சாலையில் பிள்ளையானை சந்தித்து சென்ற பின்னர் சிறைச்சாலையிலே இருந்த சைனி மௌலவி தொடர்பிலான மூவர் விடுதலை தொடர்பாகவும் அவருடைய நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காகவும் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் பணம் தேவைப்படுவதாகவும் அதனை சுரேஷ் சாலவிடம் பெற்றுக்கொள்ளும்படியாக அசாத் மௌலானாவுடன் பிள்ளையான் கூறியதாக அசாத் மௌலானா கூறியதுடன் அதன் பின்னர் இன்னும் ஒரு விடயத்தையும் கூறுகின்றார். இந்த விடயங்கள், அதாவது இந்த பணப்பரிவர்த்தனை விடயங்களை சுரேஷ் சாலை கூறுகின்றார். ஆயுத குழுக்களுக்கு அரசு சார்பில் பொறுப்பாக இருந்த முகமட்டூடாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்ற போது செப்டம்பர் மாதம் அந்த அந்த காலப்பகுதியிலே செப்டம்பர் மாத சம்பளத்தோடு மேலதிகமாக இரண்டரை லட்சம் ரூபாய் பணம் ஆசாத் மௌலானாவின் வங்கி கணக்குக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அந்த பணத்தினை சைனி மௌலவியின் மச்சானிடம் ஆசாத் மௌலானா வழங்கியதாகவும், சட்டத்தரணி ஓட்டமாவடி பகுதியைச் சேர்ந்த ஒரு சட்டத்தரணியை இவர்களுக்கு ஒழுங்குபடுத்தி அவர்களை சிறையில் இருந்து வெளியில் எடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அசாத் மௌலானா தரப்பில் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இங்குதான் இன்னும் ஒரு முக்கியமான தகவல் இருக்கின்றது. பல குழப்பங்கள் நிறைந்த தகவல் இருக்கிறது. இருபத்தி நான்கு பத்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காலப்பகுதியிலே அந்த பிணையிலே வெளியிலே வந்த மூவரும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி மாத கடைசியில் மேற்படி பிணையில் வந்தவர்களை சுரேஷ் சாலே அவர்கள் சந்திக்க விரும்புவதாக பிள்ளையான் அவர்கள் அசாத் மௌலானாவிடம் கூறுகின்றார். பிள்ளையான் அசாத் மௌலானாவிடம் கூறுகின்றார். அந்த கலந்துரையாடலை ஒழுங்குபடுத்தும்படியும் பிள்ளையான் அசாத் மௌலானாவிடம் கேட்டிருக்கிறார். அந்த கலந்துரையாடலில் தன்னையும் அசாத் மௌலானாவையும் கலந்து கொள்ள சொன்னதுடன் இராணுவ வாகனத்தில் போகும்படியாக அறி அறிவுறுத்தி இருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் நல்லாட்சி அரசாங்கம் இருக்கின்றது. ஆனால் இராணுவத்தினர் ஆயுத குழுக்களோடு தொடர்பில் இருந்திருக்கின்றார்கள். அது ஒரு புறம் இருக்க, அதற்கு முதல் நாள் அசாத் மௌலானா அவர்கள் சைனி மௌலவி அவர்களுக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்து அந்த கூட்டம் தொடர்பில் கூற முற்பட்ட போது அவர் கூறியிருக்கின்றார், சிறையிலே இருந்த பிள்ளையான் பிள்ளையான் அவருக்கு தொலைபேசி வழியாக அனைத்து அறிவுறுத்தல்களும் தந்ததாக கூறியிருக்கின்றார். இந்த பாருங்கள், இந்த விடயங்கள் எல்லாம் பார்க்கின்ற போது திரைப்படங்களை பார்க்கின்றது போன்று இருக்கின்றது. அதற்கான காணொலி ஒன்று உங்களுக்கு முற்பகுதியிலே ஒலிபரப்பப்பட்டது. அசாத் மௌலானா கூறியது சுரேஷ் சாலவின் திட்டங்கள் அல்லது சுரேஷ் சாலவின் தீர்மானங்கள் எல்லாம் எப்படி நகர்த்தப்பட்டது என்று. அதன் பின்னர் சுரேஷ் சாலை தொலைபேசியிலூடாக உரையாடியதாகவும் கூறப்படுகின்றது பிள்ளையானோடு. அதன் பின்னர் புத்தளம் பனாத்துவில் பகுதியிலே கூட்டம் ஒழுங்குபடுத்தப்படுகின்றது. சைனி மௌலவி ஒருத்தரை மட்டும்தான் அசாத் மௌலானாவுக்கு தெரியும். சைனி மௌலவி அவர்கள் தன்னுடைய சகோதரரை அறிமுகப்படுத்தியதாக அசாத் மௌலானா தன்னுடைய பதிவிலே மேற்கொண்டிருக்கின்றார். அவர் தனது பெயரை, அதாவது சைனி மௌலவி அறிமுகப்படுத்தியவர் தனது பெயரை சகரான் என்று கூறியதுடன் சுரேஷ் சாலே அவர்களிடம் சகரான் மௌலவியை அசாத் மௌலானா தான் அறிமுகப்படுத்தி வைக்கின்றார். இவரை பற்றி, சுரேஷ் சாலேவை பற்றி நிறைய அறிந்திருக்கின்றேன் என்று சகரான் அவர்கள் கூறியதாகவும் asathmoulana கூறியிருக்கின்றார். உடனே ஒரு வீட்டுக்குள் நுழைந்தார்கள். மூன்று மணித்தியாலங்களுக்குள் அங்கு கூட்டங்கள் இடம்பெறுகிறது. அங்கு asathmoulana அழைக்கப்படவில்லை. வீட்டுக்கு வெளியிலே தான் asathmoulana நின்றிருந்தார். உடனே கூட்டத்துக்கு பிறகு கூட்டம் அந்த கலந்துரையாடல், சைனி மௌலவி சஹரானுடனான கலந்துரையாடலின் பின்னர் வெளியே வந்த SureshSaley அவர்கள் தனியாக asathmoulanaவை கூப்பிட்டு ஒரு விடயத்தை கூறுகின்றார். கோத்தபாய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் மட்டும்தான் இப்போது பிள்ளையான் இருக்கின்ற ஆபத்திலிருந்து வெளியே வர முடியும், பிள்ளையானை காப்பாற்ற முடியும் என்ற கட்டளை அல்லது அது தொடர்பான அறிவுறுத்தலை அசாத் மௌலானாவுக்கு வழங்குகின்றார். அடுத்த நாள் பிள்ளையானை சந்தித்து விடயங்களை எல்லாம் அசாத் மௌலானா குறிப்பிடுகின்றார். குறிப்பிட்ட பின்னர் பிள்ளையான் கோத்தபாயாவை வெல்ல வைப்பதற்காக SureshSaleyவின் பிளானில் இணைந்து வேலை செய்யுங்கள், SureshSaley கூறுகின்ற விடயத்தோடு இணைந்து செயற்படுங்கள் என்று கூறுகின்றார். அதன் பின்னர் இந்த சந்திப்பு தொடர்பிலே பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே கோட்டாபாய ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்திலே பிள்ளையானின் சார்பில் asathmoulana, Prasanthan, Devaraj, இனிய பாரதி ஆகியோர் கலந்து கொண்டதாக asathmoulana குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த சந்திப்பிலே ஓய்வு பெற்ற தேசிய புலனாய்வுத்துறையின் மேஜர் ஜெனரல் கபில போன்றவர்களும் கலந்து கொண்டதாக asathmoulana குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கூட்டத்திலே கோட்டாபாயவை ஜனாதிபதி தேர்தலில் வென்றால் பிள்ளையானை விடுவிக்க முடியும் என்று தனக்கு முழுமையான வேலை செய்யும்படியாக கோட்டபாய இவர்களை கேட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. ரெண்டு மாதத்தின் பின்னர் சுரேஷாலவும் சஹரானும் வனாத்து முல்லவை சந்தித்து பதினான்கு மாதங்களின் பின் ஜனாதிபதி தேர்தலுக்கு ஏழு மாதங்களுக்கு முன்னரே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றதாக asathmoulana குறிப்பிட்டிருக்கார். இதன் போது மட்டக்களப்பில் asathmoulana இருந்ததாகவும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றவுடன் asathmoulana பிள்ளையானை சந்திப்பதற்கு பதினோரு மணிக்கு சென்றதாகவும் பிள்ளையான் தான் போவதற்கு முன்னர் எல்லாம் தெரிந்திருந்தது என்கின்ற ஒரு தகவலை கூறியதாகவும் யாருக்கும் ஒன்றும் தெரியாத நேரத்தில் பிள்ளையான் நீ வாயை மூடிக்கொண்டிருந்தால் போதும், அதுவே போதும், எல்லாம் நடந்துவிடும் என்று கூறுகின்றார். இது எங்களுடைய கூட்டாளியினுடைய வேலையாகத்தான் இருக்கும், SureshSaley கூட்டாளியினுடைய வேலையாகத்தான் இருக்கும் என்று பிள்ளையான் அசாத் மௌலானிடம் கூறியதாக asathmoulana குறிப்பிட்டிருக்கிறார். ஐப்பசி பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் தேதி SureshSaley அவர்களை கோட்டாபாய அதிகாரத்துக்கு வந்த பின்னர் மீண்டும் சந்திக்கின்றார் asathmoulana. தனது அறைக்குள் வைத்து தனது கணனியில் பாராளுமன்றத்தில் ஹரின் பெர்னாண்டோ அவர்களுடைய ஒரு பேச்சினை, அதாவது வீடியோ ஒன்றினை காட்டி, அதே காலப்பகுதியில் ஆயரினுடைய செயலாளராக இருந்த சிறில் காமினி அவர்கள் பேசிய வீடியோ ஒன்றையும் அசாத் மௌலானாவை பார்க்கும்படி கூறுகின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார் அவர்களின் வீடியோவையும் பார்ப்பதற்கு காட்டுகின்றார். சஹரான் குழுவுக்கும் இராணுவ புலனாய்வு பிரிவுக்கும் தொடர்பு இருக்கிறது என சொல்வது பற்றி தெரியுமா என்று கேட்டார். சஹரானுக்கும் இராணுவ புலனாய்வு குழுவுக்கும் தொடர்பு இருப்பது என்பது எப்படி தெரியும் என்று அசாத் மௌலானாவிடம் SureshSaley விசாரித்திருக்கின்றார். அப்போது இதனை நீர்தான் சொல்லியிருக்க வேண்டும் என்று அசாத் மௌலானா மீது ஒரு சந்தேகம் இருக்கின்றது, அது பற்றி யாரோடும் கதைக்கவில்லை என்று asathmoulana தன்னை விவாதித்து நிரூபிப்பதற்கு முயற்சி செய்கிறார். asathmoulana அவர்கள் மிகவும் ஆதங்கப்படுகிறார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து சுரேஷ் சாலேவை எனக்கு தெரியும், இவ்வாறு சந்தேகப்பட்டு விட்டாரே, மிக கடுமையாக இருந்தது அவருடனான கலந்துரையாடல். பத்து மணிக்கு போன, அதாவது பத்து மணிக்கு சுரேஷ் சாலேவை சந்திக்க போனவரை மதியம் ஒரு மணி வரையும் சந்தேகத்தோடு மிகவும் ஒரு தீவிர விசாரணைக்கு உட்படுத்தியதாக சுரேஷ் சாலே தொடர்பில் asathmoulana கூறுகின்றார். இவர் கடுமையாக சந்தேகிக்கின்றார் என்ற விளங்கிக் கொள்ளப்பட்டதாகவும் அவர் உறுதிப்படுத்துகின்றார். வெளியே வந்தவுடன், இந்த சம்பவம் இடம்பெற்றவுடன் உடனடியாக பிள்ளையானுக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்து இவ்வாறு கடுமையாக சந்தேகிக்கின்றார், என்னை கடுமையான வகையில் ஒரு சோதனை முறையிலே என்னை நடத்தினார் என்று பிள்ளையானிடம் சுரேஷ் சாலே தொடர்பில் asathmoulana ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை வழங்குகின்றார். அக்டோபர் பதினாறாம் தேதி பிள்ளையான் தனியாக சுரேஷ் சாலேவை சந்தித்து விட்டு சந்தித்து வந்ததை அசாத் மௌலானாவிடம் கூறவில்லை. பிள்ளையான் சுரேஷ் சாலேவை அக்டோபர் பதினாறாம் தேதி சந்தித்ததை யார் கூறுகிறார் என்றால் பிள்ளையானின் தனிப்பட்ட சாரதியாக இருந்த அமலன் அவர்கள் அசாத் மௌலானாவிடம் கூறுகின்றார். சுரேஷ் சாலேவை சந்தித்தது குறித்து பிள்ளையான் கடைசி வரையும் அசாத் மௌலானாவிடம் கூறவில்லை. பிள்ளையானும் சுரேஷ் சாலேவை போல அசாத் மௌலானாவை சந்தேகிப்பதற்கு தொடங்கிவிட்டார். இதனை காரணம் காட்டி இருந்தால் ஆபத்து நிகழ்ந்துவிடும் அல்லது நெருக்கடி நிகழ்ந்துவிடும் என்ற உணர்ந்த சுரேஷ் சாலேவை போன்று பிள்ளையானும் உணர்ந்து விட்டார் என்பதனால் உடனடியாக asathmoulana அந்த இடத்திலிருந்து நகருகிறார் அல்லது தப்பியோடுகின்ற சம்பவம் ஒன்று இடம்பெறுகின்றது. இவ்வாறாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இப்போது அரசு எவ்வாறான நடவடிக்கை எடுத்திருக்கின்றது? சுரேஷ் சாலே இராணுவ புலனாய்வாளர்களிடமிருந்து இலங்கையில் இருந்த ஆயுத குழுக்கள் அல்லது பாராமிலிட்டரி ஒட்டுக்குழுக்களுக்கான ஊதியம் எவ்வாறு சென்றது? நல்லாட்சி அரசாங்கம் வந்த பின்னர் அவர்களுக்கு அந்த பணங்கள் நேரடியாக கைகளில் வழங்கப்பட்டன. அந்த பணங்களை பெற்றவர்கள் யார்? கிட்டத்தட்ட கிழக்கு மாகாணத்தில் மட்டும் அதாவது அரசோடு இணைந்து செயற்பட்ட ஆயுத குழுக்கள் அல்லது ஒட்டுக்குழுக்கள் பாராமிலிட்டரி முன்னூற்று பனிரெண்டு பேர்களுக்கான மாதாந்த ஊதியம் சென்றிருப்பதாக கூறப்படுகின்றது. அது அங்கு தரவாக இல்லை என்றும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் பின்னர் நேரடியாக வழங்கப்பட்டிருப்பதாகவும் நேரடி இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுக்கு முன்னர் இராணுவ புலனாய்வு அமைப்பினூடாக வழங்கப்பட்டிருப்பதாகவும் இப்போது இந்த தகவல்கள் இப்போதைய விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த ஊதியத்தை பெற்றவர்கள் யார்? ஊதியம் பெற்றவர்கள் எவ்வாறு மக்களுக்கு எதிராக செயற்பட்டார்கள்? அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த உத்தியோகபூர்வமான செயற்பாடு என்ன என்கின்றதெல்லாம் இப்போது விசாரணை வலயத்துக்குள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த காலப்பகுதியிலே முகமட் என்பவர் தான் இராணுவ புலனாய்வு பிரிவில் இருந்து ஆயுத குழுக்களை இயக்கி இருக்கின்றார். அவரை தொடர்பான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் பிள்ளையானுடைய கைதின் பின்னர் திணறிக் கொண்டிருக்கின்றது இராணுவ புலனாய்வு என்கின்ற தகவல் மட்டும்தான் இப்போது மிகுதமாக இருக்கின்றது. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய அனைவரும் வந்து மிகவும் சிறப்பாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது புலனாய்வுத்துறையினுடைய பணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நல்லாட்சியிலும் அந்த பணியிலை மேற்கொண்ட சாணி அபேசேகர் அவர்கள் இந்த விடயங்கள் தொடர்பான சிறப்பு விடயமாக இந்த விடயத்தை கையாண்டு இது தொடர்பான புதிய சில உத்தரவுகளையும் பிறப்பித்திருப்பதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. யார் ஊதியம் பெற்றார்கள், யாருக்கு ஊதியம் வழங்கப்பட்டது, இராணுவ புலனாய்வு அமைப்புடன் இணைந்து செயற்பட்ட tamil ஆயுத குழுக்களின் விவரம் என்ன, கிழக்கில் யார் வடக்கில் யார் என்கின்ற விவரங்கள் எல்லாம் வெகு விரைவில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவால் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் ஒரு சில தினங்களுக்கு முன்னர் கூறிய சர்வதேச நாடுகளில் இருக்கக்கூடிய ஆயுத குழுக்கள் மற்றும் பாதாள உலக குழுக்களோடு தொடர்புடையவர்களை கண்டுபிடிப்பதற்காக இலங்கையின் புலனாய்வு துறையினர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த தகவலை நேற்று உத்தியோகபூர்வமாக ஆனந்த விஜயபால் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அதுபோன்று இப்போது கூறிய விடயங்களும் வெகு விரைவில் அறிவிக்கப்படலாம் அல்லது வெளிப்படுத்தப்படலாம் என்கின்ற அந்த நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.